சகோதர சகோதரிகளே, தூய பெரிய நாயகியின் அன்பு பக்தர்களே, உண்மையாகவே நம்முடைய உதவி பங்கு தந்தை சொன்னது போல ஒரு மகிழ்ச்சியான நாள். பல்வேறு விழாக்களை சிறப்பிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே இன்றைய நாள் இருக்கிறது. முதலாவது நம்முடைய தாய் விண்ணேற்பு அன்னையினுடைய பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இரண்டாவதாக நம்முடைய இந்திய நாட்டினுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இன்னும் கூடுதலாக சேர்த்துக்கிட்டே போறேன். மூன்றாவதாக நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை அவர்களுடைய நாம விழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். நான்காவதாக அந்தோணியாருடைய பிறந்த நாளை நாம் சிறப்பிக்கின்றோம். ஐந்தாவதாக நம்முடைய ஊர் திருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். மரியே வாழ்க. நல்லா ஜோராக கைதட்டுங்க பாப்போம். இப்படி இந்த நாள்ல சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட நாள். நம்முடைய ஊர்ல ஒரு அற்புதமான ஒரு கெபி அமைஞ்சிருக்குது. ஃபாதர், இப்படி ஒரு கெபி நம்ம ஊருக்கு தேவையா அப்படின்னு கேட்டா கட்டாயம் வேணும். ஏன் தெரியுமா? இங்கிட்டேந்து போறவங்க, அங்கிட்டேந்து வரவங்க, உள்ளார போறவங்க வரவங்க எல்லாத்தையும் அம்மா பாதுகாப்பாங்க. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த இடத்துல இந்த கெபியினுடைய ஒரு புகழை மட்டும் சொல்றேன் பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் தோல்வி அடைந்த பொழுது நான் போய் வழியோரமா அப்படியே போய்கிட்டே இருந்தேன். அப்ப ஒரு சின்ன கெபியை பார்த்தேன். அந்த கெபியில போய் சைக்கிள் ஸ்டாண்டை போட்டுக்கிட்டு நான் படிச்சுக்கிட்டு இருந்த போது சைக்கிள் ஸ்டாண்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு ரூபா காசு பாக்கெட்ல வச்சிருந்தேன். அந்த ரெண்டு ரூபா காசை தூக்கி உண்டியில போட்டுட்டு மாதாவை சம் மாதாவை நல்லா வணங்கிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நான் போய் பார்க்கிறேன். என்னுடைய வாழ்வுல ஒரு வெளிச்சத்தை கண்டேன். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இவ்வாறு கெபியில அன்னை மரியாள் சிறப்பாக காட்சி தந்து வருகின்ற பிள்ளைகள் அவர்களுடைய விண்ணப்பங்கள் அவர்களுடைய மன்றாட்டுக்களை எல்லாம் நிறைவேற்றி அற்புதமாக இந்த கெபியிலே பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்கிறார். ஆகவே தான் நம்ம ஊருக்கு உள்ளர நுழையறதுக்கு முன்பாகவே அருமையான ஒரு கெபியை இந்த இடத்துல நம்ம வடிவமைத்து பெரிய நாயகி அன்னையை, நம்முடைய ஊரினுடைய பாதுகாவலியை நாம் ஊருக்கு வெளியில ஒரு பாதுகாவலியாகவே நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த இடத்துல அம்மாவை வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அனைவரும் கையில உயர்த்தி சொல்லுங்க பார்ப்போம். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
பாருங்களேன், ஒரு அரசன் என்ன பண்ணா அந்த ஊர்ல இருக்கிற சோம்பேறிங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பெரிய கிரவுண்டை எல்லாத்தையும் கூப்பிட்டான். எல்லாத்தையும் கூப்பிட்டு யார் இந்த ஊர்ல மிகப்பெரிய சோம்பேறி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு அவன் விரும்பினான். அப்படியா, எல்லாத்தையும் கூப்பிட்டு இங்க யாருப்பா எல்லாம் சோம்பேறிங்க அப்படின்னு கேட்டான் அரசன். எல்லாம் கை தூக்குனாங்க, நான் தான் சோம்பேறி, நான் தான் சோம்பேறின்னு. ஒருத்தன் மட்டும் கையே தூக்கலை. அவனை கூப்பிட்டாரு, ஏன்டா நீ கையை தூக்கலை? ஆமா, இந்த கையை போய் மேலே தூக்கிக்கிட்டு இறக்கிக்கிட்டு அப்படின்னா இவன் தான்டா மிகப்பெரிய சோம்பேறி, புடுறா அவனை அப்படின்னா. எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்ப்போம், மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பாருங்களேன், இன்னும் சில கைகளை உயர்த்தவே இல்லை. நான் சொல்றது புரியல நினைக்கிறேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
அருமையான வார்த்தை அது அன்புக்குரியவர்கள். இந்த வார்த்தையை விவிலியத்துல தேவதூதன் எங்கேயுமே பயன்படுத்தவே கிடையாது. அன்னை மரியாவுக்கு மட்டும்தான் தேவதூதன் என்ன செய்யறாப்புல, மரியா வாழ்கன்னு கையை கட்டிட்டுலாம் சொல்லல. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்ப கையை நல்லா மேல தூக்கிக்கிட்டு இப்படித்தான் சொல்லியிருப்பாரு கட்டாயம் கபிரியேல் தூதர். நீங்க இப்படி கையை தூக்கி சொன்னீங்கன்னா நீங்க எல்லாருமே கபிரியேல் தூதரா மாறிடுவீங்க. மரியே வாழ்க, அன்னை மரியாள் மரியே வாழ்க. அற்புதமான ஒரு வார்த்தை அன்புக்குரியவர்களே. இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அன்னை கட்டாயம் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நம்முடைய மகனிடம் உங்களுக்காக பரிந்து பேசுவார். இப்ப நான் ஒரு கேட்கிறேன் ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் எந்திரிச்சு நிற்கிறான்னு பார்ப்போம். என்னுடைய பெயர் சகாயம் மேரி, அற்புத மேரி, ஆரோக்கிய மேரி, சந்தன மேரி, இப்படி இரு பேர் கொண்டவங்களாம் எந்திரிச்சு நில்லுங்க பார்ப்போம். யாருமே இல்லையா? என் பேர் சகாயம் மேரி, அற்புத மேரி. சரி, கையை தூக்குங்க, கையை தூக்கி காட்டுங்க. Very good. ஒரு ஐயாயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க. அதுல இந்த கேள்வியை கேட்டேன்னா கட்டாயம் ஒரு மூணாயிரம் பேராவது மேரிங்கிற பேரில் எந்திரிச்சு நின்றுவாங்க அன்புக்குரியவர்களே. அன்னை மரியானுடைய புகழ் அப்படிதான். ஒரு ஆயிரம் ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆறு ஆயிரம் ஆலயங்கள்ல அன்னை மரியாளுக்குன்னு எத்தனை ஆலயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயம் ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் ஆலயத்தை ஒதுக்கிடலாம். அப்புறம் நூறு ஆலயங்கள் தான் மற்ற புனிதர்களுக்கெல்லாம் இருப்பதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன் நம்ம மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய இந்த சப் பாரிஷ்ல எல்லாம் பாருங்க, அன்னை மரியாளுடைய புகழை நம்ம பார்க்கலாம். ஏகப்பட்ட ஆலயங்கள். மணல் மேட்ல பெரியநாயகி மாதா இருப்பாங்க, ஆத்துக்குடியில அடைக்கல மாதா இருக்கிறாங்க. இவ்வாறு சொல்லிக்கிட்டே போகலாம். பக்கத்தில் உள்ள பாரிஷங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம் அன்புக்குரியவர்களே. ஆகவே நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையானது இன்று அளவும் ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு திருச்சபையாக இருக்குது அப்படின்னா என்ன காரணம் தெரியுமா? நம்ம கத்தோலிக்க திருச்சபை காணாம போகாம இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இன்னும் அற்புதமாக உயிரோட்டம் உள்ள ஒரு திருச்சபையாக இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? போப்பாண்டவரா? இல்ல இல்ல இல்ல. ஆயர்களா? No no. குருக்களா? கிடையவே கிடையாது. அல்லது இறை மக்களா? கிடையாது. வேற யாரு தான் காரணம்? இல்லை உயர்ந்து நிற்கிற இந்த ஆலயங்களா? கிடையவே கிடையாது. அருட்சாதனங்களா? சொல்லிக்கிட்டே போகலாம் அன்பர்களே. கத்தோலிக்க திருச்சபை உயிரோடு இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் பின்னாடி இருக்கிற எங்க அம்மா தான். இயேசுவுக்கே புகழ். இந்த அம்மாவை மட்டும் ஓரம் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கத்தோலிக்க திருச்சபை காணாம போயிடும்.
இயேசுக்கே புகழ்.
இருந்த இடம் தெரிஞ்சாம அழிஞ்சு போயிடும் அன்புக்குரியவர்களே. அம்மா தான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தூக்கி பிடிச்சு பாதுகாத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்று அளவும் நம்மையும் நம்முடைய திருச்சபையையும் ஒரு தூணாக இருந்து, ஒரு பெரிய நாய நாயகியாக இருந்து அன்னை மரியாள் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார்கள் என்பது நூறு சதவீதம் உண்மை அன்புக்குரியவர்களே. நம்ம பெரிய நாயகி அம்மா பாக்குறீங்க, டிஃப்ரெண்டான ஒரு நேம் அப்படிதானே? லூர்து மாதா, அடைக்கல மாதா, இப்படிலாம் பேர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நம்ம அம்மாவுக்கு பேர் என்ன?
பெரிய நாயகி மாதா. இந்த அம்மாவுடைய சுருவமே கொஞ்சம் வித்தியாசமான சுருவம். எப்படின்னா, நல்லா பட்டு புடவையை கட்டி நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு நல்லா தொங்கட்டெல்லாம் போட்டு நல்லா கழுத்து நிறைய நல்லா தங்க செயின் எல்லாம் போட்டு அந்த அம்மா அப்படி காட்சியளிப்பாங்க. நான் சிந்திச்சு பார்த்தேன், எதற்காக இப்படி பட்டு புடவை? நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை காட்டும் விதமாக என்ன பண்றாங்க, அம்மாவுக்கு புடவை சாத்தி நல்லா தொங்கட்டான் ஜிமிக்கி எல்லாம் போட்டு அருமையா அந்த இடத்துல வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இதை நம்மளுடைய கான்செப்டுக்கு வரணும் அப்படின்னா, நீங்க தங்கம்லாம் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? இல்லை.